வணக்கம், நான் உங்கள் வெற்றிமாறன். நேற்று சங்க இலக்கிய பாடலாக நான் ஒரு நூற்றி ஏழாவது பாடல் படிச்சுட்டு இருந்தபோது தேக்கு மரத்தை குறித்தும் நம்மளுடைய மூங்கில் மரத்தை குறித்தும் அதே போல் இருங்கை மலர்னு சொல்கிற நம்ம இலுப்பை மரம் குறித்தும் பாடல்களில் படிக்க கண்டோம். அந்த பாடல்களில் தேக்கு இலையை பற்றி ஒரு குறிப்பு வருது. அதாவது என்னென்னா, அதை கதநாய் வடுகர்னு அந்த தலைப்பு. அதை பாடல் எழுதுனது வந்து காவேரி பூம்பட்டினத்து காரிக்கண்ணனார்ன்ற புலவர் அவர் வர்ணிக்கிறாரு. இந்த பாடலோட நோக்கம் என்னன்னா, ரொம்ப கற்பனையாகவும் ரொம்ப ஒரு அழகியலாகவும் இருக்கும். அந்த தலைவன் தலைவியோட பிரிவை பத்தி தலைவி வருந்துறது. தலைவன் வந்து பொருளீட்டுறதுக்காக போறான். அப்போ அந்த தனிமையை வந்து தலைவி வந்து ரொம்ப வாடுவாளேன்னு சொல்லி தலைவியோட தோழி வந்து தலைவன்கிட்ட சொல்றான். அப்போ நீ பொருளீட்ட போகும்போது அந்த பாதை எப்படி இருக்கும்னு ஒரு வர்ணனை வருது. அப்படி வரும்போது அந்த பாதை வந்து ஒரு புலி வந்து ஆண்மான வேட்டையாடுன அந்த உபரியை போட்டிருக்கும். அப்ப அந்த அந்த மீதம் இருக்கிற அந்த ஆண்மானோட உடல் வந்து அந்த பாறையில காஞ்சு அது உலர்ந்து அதை வந்து அந்த போக்கர்கள் வழிப்போக்கர்ல சாப்பிட்ற மாதிரியான அந்த பாதை தரமா இருக்கும். இன்னொன்னு, வடுகை இன மக்கள் வந்து நாய்குண்டு வேட்டையாடுறவங்க. அவங்க வந்து அந்த பகுதியில வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பதான் தேக்கலையை குறிப்பிடுறாரு. அவங்க வந்து மூங்கில் அரிசியில பசு வெண்ணெய ஊத்தி சமைச்சு அந்த பொங்கலை எடுத்து இந்த தேக்கு இலையில வச்சு உண்பாங்க. அப்படியான மக்களுடைய வேட்டை முனையெல்லாம் கடந்து போக வேண்டியதா இருக்கும் அப்படின்னு அந்த பாட்டுல வரும். நாங்களுமே இன்னைக்கு தேக்கு இலையில எல்லாம் சாப்பிட்ற வழக்கத்துல இருக்கோம். ஆஹ் அதோட இன்னொன்னு என்ன வரும்னா, அந்த பகுதியில வந்து இருங்கை பூ கொட்டி, அப்படியே இருங்கை பூனா நம்ம இலுப்ப மரம் பாத்தீங்கன்னா அங்க ஒரு இலுப்ப மரம் இருக்கும். இது தேக்கு மரம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மூங்கில் இருக்கு. ஆஹ் மூங்கில் சொல்ல நான் அந்த அகநானூறு பாட்டு படிக்கிறப்ப நம்ம வள்ளுவம் பண்ணையில இருக்க இந்த பகுதி தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதனால இந்த இடத்துல இருந்து இன்னைக்கு சொல்றேன். அப்போ இருங்கை பழம் வந்து கொட்டி கிடக்கும். அதை வந்து மான்கள் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கும். அப்போ அங்க இருக்கிற சிறுவர்கள் அம்பு கொண்டு அந்த மானை விரட்டுவாங்களாம். விரட்டிட்டு அந்த பழங்கள்லாம் எடுத்து கொண்டு வருவாங்க. அப்புறம் அங்க இருக்க அந்த மலைப்பகுதிகளில் முடமாகி போன சில ஆஹ் மாடுகள் இருக்கும் இல்லையா, அதுகளுக்கு அதுல இருந்து பழங்கள் எடுத்து வந்து அந்த குலைகளையோ கொடுத்து மகிழ்வாங்க அப்படின்னு ஒரு அழகியலா ரொம்ப அந்த பாடல் வந்து ரொம்ப இன்னும் இனிமையா இருக்கும்னு நான் உங்களுக்கு உரைநடையா சொல்லிட்டேன். அந்த பாடலை நான் குறிப்பு போடுறேன், நீங்க படிங்க. இது போல சங்க இலக்கியங்கள் படிச்சோம்னா நம்மளுடைய செழிப்பு, நம்மளுடைய வாழ்வியல் முறை, அப்புறம் நம்மகிட்ட இருந்த மரங்கள் குறித்து இதெல்லாம் ரொம்ப செழிப்பா நம்ம ஒரு கற்பனையா இருக்கிறது ரொம்ப செழிப்பானதா இருக்கும். அதனால ஒரு செழிப்பான வாழ்வுக்கு நம்ம இதை தொடர்ச்சி அது மாதிரி நிறைய உங்களுக்கு தகவல் பகிர்றேன். நன்றி.